உங்களுக்குள்ள ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி நீங்கள் அதில் அடைப்பட்டு கிடக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தீபத்தை நீங்கள் ஏற்றவே முடியாது. உங்கள் பலகீனங்கள் பல மடங்காக பெருகும். ஆனால் இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்கள் பலம் மட்டும்தான் பெருகும், பலகீனங்கள் பெருகாது. எத்தனை வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனையை அந்த வழிபாட்டு முறைகளால் தீர்ப்பதுன்றது வெறும் 10% தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 90% நான் இங்கே பேசியிருக்கேன். இந்த பதிவும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ராஜ வாழ்க்கையை நீங்கள் வாழ சாயப்பா விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல நின்று இதே இடத்துல ஒரு கோட்டையை கட்டியிருக்கீங்க. அந்த கோட்டையை அழிக்காம இதை நீங்கள் செய்யவே முடியாது. இது 100% உத்தரவாதமாக என்னால் சொல்ல முடியும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய பெரிய தப்பு என்ன தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தை நாம 100% நம்புறதாலையும், நீங்க நம்புறதால மற்றவங்க உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்றதையும் தான் இந்த பதிவு உங்களுக்கு சுட்டி காட்டப்படுது. இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும்னு நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கண்ணை திறந்துக்கிட்டு அறிவுன்ற ஒரு புத்தியை வச்சு நீங்கள் யோசிச்சு பாருங்க. சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு 100% பொருந்தும்.
என்னைக்கு ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த தப்பு செஞ்சதால் எவ்வளவு பிரச்சனைகளை ஸ்டில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்ற வரைக்கும் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஆடியோ. அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியலன்னு சொல்லி ஏங்குறோமே, அடிக்கடி என்னை வந்து எல்லாரும் அடிமைப்படுத்துகிறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தினம் தினம் அழுது வடிகிறோமே, இதை எல்லாமே நிறுத்தணும் அப்படின்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கோ அத்தனை பேரும் அழகாக கமெண்ட் பண்ணுங்க. இது உண்மையா? இதுல இருந்து மீள முடியாதா? எத்தனையோ பிரார்த்தனைகள் செஞ்சோம், எத்தனையோ கோயிலுக்கு போயும், எத்தனையோ வழிபாடு முறைகளை கடைப்பிடிச்சும் இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை தீரல அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான சூட்சமும் உங்களுக்கு தெரியல. அதை தாண்டி நீங்க மற்ற விஷயத்தை இப்ப வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ப்ராப்ளமே இதுதான். எதை தீர்க்கணுமோ அதை தீர்க்காம வேற எங்கெங்கேயோ தீர்க்க முடியுமான்னு போறோம். அது கடைசியில் எதையுமே தீர்க்க முடியாத அளவுக்கு இங்க வந்து பூஜ்ஜியத்துல தள்ளுது, இல்லை பூஜ்ஜியத்துக்கு கீழே தள்ளுது உங்களை. நிறைய மனிதர்கள் திறமையானவங்க, நல்லவர்கள், ஏன் வல்லவர்கள் கூட இது விதிவிலக்கு கிடையாது. ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டியூட் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. இது பல வருஷத்துக்கு முன்னாடி. அந்த இன்ஸ்டியூட் நேம் சொல்ல விரும்பல. அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஃபேமிலி இஷ்யூஸ், பெரிய இன்ஸ்டியூட். அப்போ எத்தனையோ பேருக்கு வழிகாட்டுதலாக அவங்க இருந்தாங்க. ஆனால் சூசைடு. ஸோ என்ன ஆகுது, என்ன நடக்குது? ஸோ படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை. படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் துளி கூட சம்மந்தமே இல்லை. அப்போ மனசுல இருக்கக்கூடிய படிப்புகள், ஒரு மோசமான படிப்பை படிச்சுட்டா அதுதான் நம்ம வாழ்க்கையை வாழ வழிவகை செய்யுது. அப்போ மனசுல மோசமான படிப்புகளை நாம இந்த நிமிஷம் வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த செகண்ட் வரைக்கும் படிக்கிறோம். இந்த படிப்பு சரி, இந்த படிப்பு தப்புன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா மனசுக்குள்ள ஓடக்கூடிய சிந்தனைகள் வெளியில தெரிவது இல்லை. ஆனா உங்களுக்கே அது தெரியாதப்போ வெளியில இருக்கிற நம்ம வெல்விஷருக்கு தெரியுமா என்ன? சத்தியமா தெரியாது.
அப்போ நம்ம மனசில் இருக்கக்கூடிய படிப்பு ஒரு மோசமான விளைவை இப்போ வரைக்கும் தருது. ஆனால் இந்த படிப்பை தொடர்ந்து படித்தா இதை விட மோசமான விளைவை 100% கொடுக்கும். இப்போ இந்த படிப்பை மாற்றி படித்தா ஒரு அருமையான வாழ்க்கையை உங்களுக்கு இந்த நிமிஷமே கொடுக்கும். வாழ்க்கையை பற்றி ஒரு தேடுதல், வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல், இந்த ரெண்டும் ஒரு மனுஷனுக்கு சரியான விகிதத்தில் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அது இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு அது 100க்கு 100 இல்லை. தினமும் நம்ம அன்பே சாயில பாடத்தை படிக்கிறோம். நான் சொல்லும் போதே இந்த பாடத்தை படிக்கிறேன், நீங்கள் கேட்கும்போது பாடத்தை படிக்கிறீங்க, நீங்கள் கேட்கும்போது இன்னும் நிறைய பாடத்தை மற்றவங்க மூலமாக படிச்சுக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. இதை படிக்க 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 உங்களோட அறிவு விரிவடைகிறது, உங்க புத்தி தெளிவு நிலைக்கு வருது. எங்கெங்கோ அடைச்சிட்டு இருந்த அத்தனையும் அந்த அடைப்பை நீக்கிட்டா எவ்வளவுக்கு எவ்வளோ ஃபோர்ஸாக போகுமோ அந்த ஃபோர்ஸ்னஸ் இங்கே இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே அடைச்சி போய் நிற்குது. அதனால நம்ம மந்தமாக போயிட்டோம். மந்த புத்தி. அந்த மந்த புத்தியால் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இப்போ வரைக்கும் செய்ய முடியல. ஒரு காலத்தில் திறமையாக இருந்தோம், இன்னைக்கு ஏன் இல்லை? அப்போ வயது ஆக ஆக அறிவும் பெருகுது. அறிவும் பெருகிறது மட்டும் இல்லை, அனுபவமும் பெருகுது. அனுபவமும் அறிவும் பெருகும்போது புத்தி எப்படி இருக்கணும்? மந்தமாக இருக்கணுமா இல்லை சுறுசுறுப்பாக இயங்கணுமா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 100% சுறுசுறுப்பாக இயங்கி தான் ஆகணும். ஆனால் ஏன் மந்த நிலையில் அடையுது அப்படின்னா எல்லா பக்கமும் அடைப்புகள். ஹார்ட்டில் அடைப்பு இருந்தால் என்ன பண்ணுறாங்க? அந்த அடைப்பை நீக்க ஆன்ஜியோ பண்ணுறாங்க. ஸோ அந்த அடைப்பு வந்து ஹார்ட்டில் மட்டும்தான் இருக்குதா? கையில் இருக்குது, காலில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸ்ட்ரோக். ஸோ இதை பண்ணுறதுக்கு ஆன்ஜியோ. அந்த ஆன்ஜியோன்றது என்ன? அந்த அடைப்பை நீக்கிறது. அடைப்பை நீக்க முடியலன்னா பைபாஸ். ஸோ உடம்புக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குதோ அதே தான் மனதுக்கும். உடம்புக்கு முடியலன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஆனால் மனசுக்கு முடியலன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கா? இல்லை. ஹாஸ்பிட்டல் இருக்கு, சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் நம்ம போய் பார்க்கலாம், போகலாம், கேட்கலாம். அவங்க என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. மீறியும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஒரு ஸ்லீப்பிங் டோஸை கொடுத்து தூங்க வச்சிருவாங்க.
பட் அவங்களே சொல்லுவாங்க, லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணு. என்னப்பா லைஃபு, என்னப்பா ஸ்டைலு, எதைப்பா சேஞ்ச் பண்ணணும் தெரியாது. அப்போ ஏன் தெரியாதுன்னா டீட்டெயிலாக எடுத்து சொல்கிறதுக்கு யாருக்கும் நேரம் கிடையாது. இது ஒரு பெரிய ரீசன். அப்போ யாருக்கும் நேரம் கிடையாதுன்னா நாம் என்ன செய்கிறோம்? அடுத்தவங்க சொல்லணுன்றதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காம நமக்குன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்களை கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த விஷயத்தை நாம பயன்படுத்தி நாம அந்த அடைப்புகளை எடுக்கணுமா இல்லையா? அப்போ அந்த அடைப்புகளை இங்கே எடுக்க போகிறோம். ஸோ அடைப்புகளை எடுத்துட்டா திரும்பவும் சொல்ற, ஒரு சிறந்த மனுஷனா மனுஷியா நீங்க இங்க வாழ முடியுன்றது மட்டும் 100% உத்தரவாதம் என்னால் நிச்சயமா கொடுக்க முடியும். ஏன்னா அந்த உத்தரவாதத்தை நான் ஏன் கொடுக்குறேன்னா, சாயப்பா நம்மோட இருக்கிறாருன்னு நான் கொடுக்கல, அவர் மூலமா நான் கொடுக்குறேன். ஸோ இங்கே காதை கொடுத்து கேட்குறவங்களுக்கு, மனசுல பதிய வச்சு வாழ்க்கையில வாழ்றவங்களுக்கு இங்க பல விசேஷமான தருணங்களை நம்ம சாயப்பா உருவாக்கி தந்துக்கிட்டு இருக்காருன்றது உண்மை. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கு உள்ள ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குறீங்க. உங்களுக்கு உள்ள ஒரு கடினமான ஒரு முரட்டுத்தனமான ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குறீங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா வலு சேர்க்கிறீங்க. நீங்க வலு சேர்க்கிற ஒவ்வொன்றும் உங்க வாழ்க்கையை அழிப்பதற்கு உண்டான படிகள். அதாவது எங்க போறோம்னா படிக்கட்டு கட்டுறோம், சுரங்கப்பாதை அமைக்கிறோம். அந்த சுரங்கப்பாதை எங்க போகுதுன்னா, எங்க போகுது? பாதாள குகைக்கு போகுது. பாதாள குகைக்கு போகுது. அந்த பாதாள குகைக்கு தான் ஒரு ஒரு படிக்கட்டா நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்கட்டு கட்டணும். எங்க கட்டணும்? பாதாள குழி போறதுக்கு கட்டக்கூடாது, வேற இடத்துக்கு கட்டணும். அப்ப நிறைய எண்ணங்களை நீங்க சேர்க்கிறீங்க. அந்த எண்ணங்கள் எப்படி இருக்குதுன்னா, நாம யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாதவர்கள், நான் வாழ்க்கையில தோல்வி மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டசாலி, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, நான் தொட்டது தொடங்காது, என்னை எல்லோரும் அடிமைப்படுத்துகிறாங்க, என்னை எல்லோரும் காயப்படுத்துகிறாங்க, என்னுடைய ஆசைகளை எல்லாரும் கேவலப்படுத்துகிறாங்க, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை உருவாக்கணும்னா உருவாக்குறதுக்கு முன்னாடி அழிக்க நினைக்கக்கூடிய விஷக்கிருமிகள். ஸோ இந்த மாதிரியான மோசமான எண்ணங்களை நாம் ஒவ்வொரு படிக்கட்டா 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 கட்டிக்கிட்டே இருக்கோம். இந்த கட்டுற படிக்கட்டை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. இப்போ நீங்கள் கட்டின படிக்கட்டை இடிக்கணும், அதை அப்படியே விடக்கூடாது. ஏன்னா அதை இடிச்சிட்டாதான் மறுபடியும் அந்த இடத்துக்கு நம்ம போகாமல் இருப்போம். அதை இடிக்காமல் விட்டுட்டா சரி நான் தான் போகலையே, ஆனால் நான் இடிக்காமல் விட்டுடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் கால் பரபரன்னு இருக்கும் அந்த இடத்துல போய் அந்த பாதாள குழியில் போய் விழுவதற்கு. அப்போ இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் முதல்ல சிதைக்கணும். இது உண்மையே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இது உண்மை கிடையாதுன்னு சொன்னால் அப்புறம் என்னை சுற்றி இருக்கிறவங்கள வச்சு தானே நான் சொல்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை இப்படிப்பட்ட ஒரு மோசமான மனுஷனாக என்னை சித்தரிக்கிறாங்களே, அது உண்மை இல்லையானா 100% உண்மை. அதில் எந்த குழப்பமும் இல்லை. 100% it's a true அவங்க சொன்னது. ஆனால் அவங்க சொல்ல வச்சது யாரு? அவங்க ஏன் சொல்கிறாங்க? எதுக்கு சொல்கிறாங்க? அவங்க சொல்ல வச்சது யாரு? எது நம்மக்கிட்ட இருந்து சொல்ல வச்சிருக்கோம்? நம்மளுடைய எண்ணங்கள் அவங்களுக்கு அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு கண்ணாடி இருக்குது, அந்த கண்ணாடி சூரிய வெளிச்சத்தில் வைக்கும்போது நாம் யாருக்கு அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணணுமோ அது அங்கே போய் படும், முகத்தில் படும். இந்த சின்ன வயசில் நம்ம விளையாடுவோம் தெரியுமா, கண்ணாடியை காட்டி. நான் கிராமத்தில் ஒரு 4-5 வருஷம் இருந்ததால் எனக்கு தெரியும். அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு அப்படியே யாருக்காவது வந்து கண்ணை கூசுகிற மாதிரி பண்ணுறது. ஸோ ரிஃப்ளெக்ட் ஆகுது. என்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் உங்ககிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ நேர்மறை எண்ணங்கள் அதுவும் ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் எந்த எண்ணங்களை மனசில் வச்சுருக்கீங்களோ அந்த எண்ணங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரிஃப்ளெக்ட் ஆகிறதால அவங்க உங்கள் மேலே அதிகாரம் செலுத்துகிறாங்க. நீங்கள் உங்ககிட்ட சொல்லவே வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மொத்தமும் போச்சு. சொல்லாமல் இருந்தால் கூட பாதி தான் போச்சு, சொல்லிட்டா மொத்தமும் போச்சு. முதலுக்கே மோசம். நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா, நம்ம குடும்ப ரகசியத்தை, நம்மளுடைய ரகசியத்தை, நம்ம பலகீனத்தை யாருக்குமே சொல்லாதீங்கன்னு. நீங்கள் ஒரு மனுஷங்கிட்ட சொல்கிறீங்க, நீங்கள் நினைக்கிறீங்க 1 10 போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட நம்பி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ உங்களோட ஃப்ரெண்டு, ரொம்ப டியர் மோஸ்ட் ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பலகீனங்கள், சில கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறாங்க. சொல்லும்போது உங்களுக்கு பாவமாக இருக்குது, நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆறுதல் சொல்கிறீங்க, சூப்பர், எக்ஸலண்ட், அந்த போர்ஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஓகே, இப்போது அவங்க சொன்னது உங்கள் காதில் சொல்லியிருக்காங்கன்னா உங்கள் காதில் இருந்து வாய் வார்த்தைகள் மூலமாக வேற ஒரு மனுஷனுக்கு கூட போகாமல் இருந்திருக்கா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க சொன்னதை நீங்கள் உங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லுவீங்க, இது மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, பாவம். இப்போ அவங்க உங்களை நம்பி சொன்னாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்கள நம்பி சொல்கிறீங்க, இன்னொருத்தவங்க கிட்ட சொல்கிறீங்க. ஸோ இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனுஷங்கிட்ட சொன்னோம், ஆனால் 10 பேர்கிட்ட போயிடுச்சு. இந்த 10 நாளில் 10 நாளில் 10 பேருக்கு போயிடுச்சு. அப்போ அந்த 10 நாள், அடுத்த ஒரு 10 நாள் 200 பேர்கிட்ட போகும், மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களை சுற்றியும் ஒரு எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது அப்படிதான் அப்படின்னு, அதுதான் பாஸ் ஆகுது. உங்கள் பலகீனத்தை பயன்படுத்தி அழிக்க நினைக்கிறவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பலகீனம் யோசிச்சு பாருங்க, உங்களை வீழ்த்துவதற்கு தயார் நிலையில இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு அம்மா என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதது இதுதான். என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை கஷ்ட நஷ்டத்தையும் என்னுடைய உறவுகள் கிட்ட சொன்ன அந்த உறவுகள் எங்களை மதிக்கிறது கூட இல்லை, எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. போகிற வரம், போகிற இடம், வர இடம், அத்தனை இடத்துலையும் எங்களை கேவலப்படுத்தி எனக்கு தனி மரமாக நாங்கள் இருக்கிறோம். இப்படி என்னோட குடும்ப ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்லும்போது சொல்லாமல் இருக்கிறது தானே நியாயம், அதானே தர்மம் அப்படின்னாங்க. நான் திருப்பி ஒரே வார்த்தை கேட்டேன், சொல்லாமல் இருக்கிறது நியாயம் தர்மம்னா அப்போ நீங்கள் ஏன் சொன்னீங்க? நாம நியாயத்தையும் தர்மத்தையும் மீறுறோம், கரெக்டு தானே? அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொல்றது கஷ்டம்னா நீங்க ஏன் அவங்க கிட்ட சொன்னீங்க? இப்போ நீங்க நியாயத்தையும் தர்மத்தையும் மீறும்போது அவங்க நியாயத்தையும் தர்மத்தையும் மீறக்கூடாதா? இப்படிதான் நம்ம போய் போய் மாட்டிக்கிறோம், வலுக்கட்டாயமா போய் மாட்டிக்கிறோம்.
தெருவில் இருக்கிற நாய்க்கு கூட சுதந்திரம் இருக்குது. ஆனால் வீட்டில் காஸ்ட்லியான நாய்க்கு சுதந்திரமே இல்லை. அந்த காஸ்ட்லியான நாய்க்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டுக்குள்ளே தான் அது சுற்றி வரும். வீட்டை விட்டு வெளில வந்துட்டா அதுக்கு என்னது, செயினும் கழுத்தில் செயினை போட்டு கூட்டு வருவார் அந்த நாயோட முதலாளி. அவ்வளோதான். காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் இந்த நாய் வந்து கக்கா போகிறதுக்காக. ஏன்னா அவன் கட்டின வீட்டில் வந்து நாய் கக்கா போயிட்டு அசிங்கம் இல்லை, ரோடு வந்து பொது தானே அப்படி. அப்போ நமக்கும் அந்த சுதந்திரம், நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு நாய் மாதிரி, எல்லாமே வளர்ப்பு நாய் தான், வீட்டில் இருக்கிற நாய்ங்க மாதிரி. அப்போ நம்மளோட அந்த கடிவாளம், அந்த பெல்ட்டு, அது இதெல்லாம் நம்மளோட பிரச்சனைகளை நாம் போய் சொன்னோம் தெரியுமா, இல்லை நாம் நினச்சோம் தெரியுமா, இப்படிலாம் நான் இருக்கேன், இப்படிலாம் எனக்கு யாரும் பண்ணலை, இப்படிலாம் யாரும் எனக்கு செய்யலை, எனக்கு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க, எனக்கு யாரும் உதவலை, இப்படின்னு நாம் ஒரு பரிதாப தேடுறதுக்காக நம்ம உட்காந்து பேசணுமே, அது எல்லாமே நமக்கு அடிமையாக போயிடுச்சு, ரொம்ப அடிமையாக போயிடுச்சு. அப்போ யாருக்கிட்ட தான் அந்த பிரச்சனையை சொல்கிறது? இது சரியான கேள்வி. யாருக்கிட்ட அந்த பிரச்சனை சொன்னாலும் தீர்வுகள் ஆகாது. இதுதான் சரியான பதில். யாருக்கிட்டுமே தீர்வுகள் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மனுஷங்கிட்ட சொல்கிறீங்கன்னா அந்த மனுஷனோட வாழ்க்கையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் எல்லா இடத்துல இருந்தும் சவால்களை சமாளித்து சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்தவனாக இருந்தால் அவங்ககிட்ட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா சவால்களையும் ஒரு வெற்றிகரமான மனுஷன் கிட்ட நீங்கள் சொல்லலாம், அவன் கேட்பான். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷன் உங்கள் எதிர்மறை எண்ணங்களையோ உங்கள் பரிதாபங்களையோ கேட்க முடியாது. ஏன்னா அவனுக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை. அப்போ ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா அவங்களும் உங்களை மாதிரி பிரச்சனைகளை இருந்து இருக்கிறவங்க தான். அப்போ அவங்க எப்படி உங்களுக்கு தீர்வுகள் சொல்லுவாங்க? சொல்ல முடியுமா? உங்களுக்கு 100 பிரச்சனைனா உங்களுக்கு 101 பிரச்சனை, உங்களோட ஒரு பிரச்சனை ஜாஸ்தி, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ யாரும் யாருக்கும் எந்த தீர்வுகளும் சொல்ல முடியாதுங்க. முகம் தெரியாத சில விஷயங்கள் மூலமாக வேணால் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எதா மறுபடியும் சொல்கிறேன்னு, எதை தேடுறீங்களோ அது கிடைக்கும். நம்பிக்கையை தேடுங்க. வாழ்க்கையில் வாழணுன்ற ஒரு வெற்றி வழிகளை தேடுங்க, கிடைக்கும். தோல்விகளை தேடாதீங்க. ஏன்னா தோல்விகளை தேட ஆரம்பிச்சிட்டா அது ஈஸியாக வந்து உட்காந்துடும். தோல்விகளை தேடிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
பதில்களை தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்றைக்கு ஒரு ஆடியோவில் சொல்ல நினைக்கிறேன், கேள்விகளை தேடிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு ஒரு கேள்வியும் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எந்த கேள்விக்கும் பதில்கள் இல்லை. கேள்வியாயே வாழ்ந்துட்டு போனால் வாழ்க்கை என்ன ஆகிறது? ஸோ ஜஸ்ட் எல்லாமே ஒரு ஃப்ரீடம் பேர்டு. எல்லா கர்மத்தையும் தூக்கி எறிஞ்சிருக்க, எல்லா கன்றாவையும் தூக்கி எறிஞ்சிருக்க. மனசில் நல்ல ஏணி படிகளை வைங்க. கீழே இறங்க இல்லை, மேலே ஏற. கீழே இருந்து கீழே கட்டக்கூடாது படிக்கட்டை, கீழே இருந்து மேலே நோக்கி கட்டணும். மேலே வர வரதா வாழ்க்கை நம்பிக்கை. கீழே போக போக வாழ்க்கையில் அவநம்பிக்கையும் சோதனைகளும் துன்பங்களும் திரும்ப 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 உங்களை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தான் அட்டாக் பண்ணுறது? வடிவேலு சொன்ன மாதிரி எவ்வளோ தாண்டா அடிப்பீங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு. ஸோ நாம் அடி வாங்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அப்போ அடி வாங்க தயாராக இருந்தால் அடி கொடுக்க மக்கள் சொல்லவே வேண்டாம்ல. ஒரு இடத்துல ஒரு திருடன் திருடுறான், ஆனால் ஊர் மக்கள் வந்து கட்டி வைக்கிறாங்க. ஸோ யார்கிட்ட திருடுனானோ அவன் மட்டும் அடிக்க மாட்டான், ஊரே சேர்ந்து அடிக்கும். இப்போ ஒருத்தங்கிட்ட, இப்போ என்கிட்ட ஒருத்தன் திருடுறான், நான் கட்டி வைக்கிறேன், நான் அடிக்கிறேன்னா அதே அடிக்கக்கூடாது. ஏன்னா போலீஸ் இருக்குது, இது இருக்குது, அது ஓகே. இப்போ நான் வந்து அவனை வந்து கேட்கலாம் போகலாம், ஆனால் ஊரே திரண்டு அடிக்கும். அப்போ நாம் அடி வாங்க தயாராக இருக்கிறோன்னா நாம் செய்த தவறுகளால் தான். நாம் ஏன் அப்படி நினைச்சோம், ஏன் அப்படி கேவலமாக நம்மளை நினைக்கிறோம்? கடவுளோட படைப்பு கேவலமாவா இருக்கும்? நான் அடிக்கடி எனக்குள்ள ஒரு கேள்விகள் கேட்டுட்டு இருக்கேன். இப்போதான் அந்த கேள்விகள் வந்து பதில் கிடைச்சிருக்கு. நாம் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, தொடர்ந்து நமக்கு அப்பப்போ பிரச்சனைகள் வருது அப்படின்னா அப்போ கடவுள் ஏன் அப்படி படைக்கணும்? அப்போ கடவுள் படைச்சது நல்லதுக்கு. நம்மளுடைய செயல்கள் மூலமாக, நம்மளோட சொல்கள் மூலமாக, நம்ம எண்ணங்கள் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையை நாம் பாழ்படுத்துகிறோம். அந்த ஒரு புரிதல் வந்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு தெளிவுகள் கிடைச்சிடும். அதனால் எந்த கஷ்டமும் எந்த நஷ்டமும் வாழ்க்கையில் வரும். ஆனால் அது அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதால பறந்து போயிடாது. அடுத்தவங்க கிட்ட சொன்னால் அந்த கஷ்டமும் நஷ்டமும் 10 மடங்கு அதிகரிக்கும். அப்போ யார்கிட்ட தான் சொல்லணும்? கடவுள்கிட்ட சொல்லுங்க. கடவுள்கிட்ட உட்காந்து பேசுங்க. 6 அரை மணி நேரம் பேசுங்க. இல்லை கடவுளோட கண்ணை பாருங்க, இல்லை தியானம் பண்ணுங்க. பதில் கிடைக்கலன்னா மறுபடியும் என்கிட்ட சொல்லுங்க, ஏன் கிடைக்கல நான் சொல்கிறேன். எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் கிடைக்கும். 10 பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா சத்தியமாக எந்த கேள்விக்கு பதில் கிடைக்காதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், அன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.